அருமையான சகோதரர் சார்லி கிர்க் என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிபர், அவர் இயேசுவை விசுவாசிக்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆண்டவருடைய ஊழியத்தை, வசனத்தை தெளிவாக போதிக்கிற சொல்லுகிற ஒரு ஊழியக்காரராக கர்த்தர் பயன்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார். அவர் வந்து இயேசுதான் வழி, சத்தியம், ஜீவன் என்பதிலே உறுதியாக அவரை குறித்து பேசியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் பாவத்தை கண்டித்து எதிராக பேசியிருக்கிறார். முக்கியமாக ஓரின சேர்க்கை பாவம், வேதம் சொல்லுகிறது அது பாவம் என்பதை உறுதிப்பட வெளிப்படையாய் பேசினவர். அது மாதிரி ஆணை ஆண் திருமணம் செய்வது, பெண்ணை பெண் திருமணம் செய்வதெல்லாம் வேதத்துக்கு புறம்பான ஆண்டவருக்கு அருவருப்பான பாவம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டதை தைரியமாய் பப்ளிக்காக பேசி இருக்கிறவர். அதே மாதிரி அபார்ஷன் பண்ணுவது, கொள்ள கருவில் இருக்கிற குழந்தை அழிப்பது, இதெல்லாம் பாவம் என்று தெளிவாய் பேசி இருக்கிறார். முக்கியமாக வாலிபர் மத்தியில் அவர் மூலமாய் விழிப்புணர்வு உண்டாயிற்று. கல்லூரிகள் தோறும் போய் ஆயிரக்கணக்கான வாலிபர்களை சந்தித்து அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் அதற்கு பதில் சொல்வார், வேதாகமத்திலிருந்து தெளிவுபட. அதனால வாலிபர் மத்தியில விழிப்புணர்வு வர ஆரம்பித்தது. அவங்கெல்லாம் இது பாவம் தவறு என்பதை அறிய ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி பாவத்தில் இருக்கிறவங்களுக்கு அது பிடிக்குமா? பிடிக்காது. இந்த கருக்கலைப்பு செய்வதை ஆதரிக்கிற கூட்டம் அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அது மாதிரி ஓரினை சேர்க்கை ஆதரிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இவர் பார்த்து பொறாமை கொண்டாங்க, எரிச்சல் கொண்டாங்க, விரோதமாக எழும்பினாங்க. இந்த மாதிரி காரியெல்லாம் ஊழியம் செய்யும் போது நடக்கிறது உண்டுதான். இயேசுக்கு விரோதமாகவே எழும்பினாங்க. பவுலப்போஸ்தலன் சத்தியத்தை சொன்னதுனால நான் சத்துருவானேன்னு சொல்றாரு. அந்த மாதிரி அது மாதிரி தான் அங்கே வந்து ஊட்டா என்கிற இடத்துல ஒரு கல்லூரி மாணவர்கள் மத்தியில ஆயிரக்கணக்கானவர்கள் மத்தியில செய்தி பேசி கொண்டிருக்கும் போதுதான் அவர் சுடப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறார். சத்தியத்தை சொன்னதுனால அவர் வந்து எல்லாத்தையும் பாலிஷ் பண்ணிட்டு எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு போயிருந்தா யாரும் அவரை தொட்டிருக்க மாட்டாங்க, கொலை செய்திருக்க மாட்டார்கள். அதனுடைய விளைவு இப்போ அமெரிக்காவில் வாலிபர் மத்தியில் ஒரு எழுப்புதல், விழிப்புணர்வு ஆரம்பித்து வாலிபர்கள் திரளாக ஆண்டவர் பக்கமாய் திரும்பி ஆலயங்களுக்கு செல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வேத புஸ்தகத்தில் இயேசு ஒரு வார்த்தை சொல்றார் பாருங்க. மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனத்துல இயேசு கடைசி காலம், வருகைக்கு முன்னால் உள்ள காலத்தை பற்றி சொல்லும்போது தீர்க்க தரிசனம் அப்பவே சொல்லிட்டார். இயேசுவை பேசி சத்தியத்தை பேசும்போது உங்களை உபத்திரவத்துக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். சுத்தத்தை பற்றி பேசும்போது பாவத்தில் இருக்கிறவங்களுக்கு கோபம் வரும், பகை உணர்வு வரும், அது உண்டாகும், கட்டாயம் இருக்கும். அப்போ இயேசுவை சத்தியத்தை பேசும்போது விரோதிக்கிறவங்க எழும்பி துன்பப்படுத்துவாங்க, கொலை செய்ய கூட செய்வாங்க என்பதாய் வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறதை பார்க்கிறோம்.